நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கரியை பூசிய அண்ணாமலை கதறியே சாக வேண்டியதுதான், இணையத்தில் வைரலாகும் அண்ணாமலை அறிக்கை. அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வச்சு உங்க இனி கதறியே சாக வேண்டியதுதான் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இல்லப்பா, அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கிறவங்க சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு வச்சாங்க தெரியுமா, அவங்களும் எனக்கு வேண்டப்பட்டவர்கள் தான், நண்பர்கள் தான். அதனால குற்றச்சாட்டு என்ன அதை மட்டும் சொல்ல போறேன். ரெண்டாவது, அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அண்ணாமலையும் தெரிஞ்சவர் தான், நண்பர் தான், வேண்டப்பட்டவர் தான். அதனால அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ண போறது கிடையாது, ஆராய போறது இல்லை. அண்ணாமலை என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரோ அதை அப்படியே சொல்ல போறேன். குற்றச்சாட்டு வச்சவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதை அப்படியே சொல்ல போறேங்க. ஸோ அண்ணாமலை அறிக்கை என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக சமீப காலமாக அண்ணாமலை மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் லிஸ்ட்டை விரிவாக பார்த்துடலாமா? முதல்ல அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக திமுக மீது வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைப்பதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது, தலைவராக இருக்கின்ற போது D M K files, D M K files two என்று அதிரடி காட்டினார். அது போன்ற திமுக ஊழல்களை அம்பலப்படுத்தவில்லை. ஏன் திமுக காரங்க இப்ப ஊழலே பண்ணலையா, ஏன் அமைதியா இருக்கின்றார்? ஏன்னா அண்ணாமலை தலைவராக இருக்கின்ற போது தான் திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கணுமா? இப்ப தலைவராக இல்லை என்றால் குற்றச்சாட்டு வைக்கக்கூடாதா? ஏன்னா அண்ணாமலை தலைவராக இருக்கும் போது ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காவல் நிலையங்கள்ல திமுகவினர் மீது புகார் அளித்திருக்காங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. சோ இப்படி தலைவராக இல்லாம பாஜக இருக்கக்கூடிய காரியதர்சிகள் அத்தனை பேரும் திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இல்லாத தருணத்துல ஒரு காரியதர்சியா இருந்து திமுக மீது ஏன் குற்றச்சாட்டு வைக்கல, என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு கேட்கறவங்க இருக்கிறாங்க. சமூக வலைதளத்தை பார்த்திருந்தாங்கன்னா திமுக மீது தொடர்ச்சியாக அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்கிறாரு. திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்கின்றார். திமுக செய்கின்ற அடாவடிகளை வெளியாகின்ற வீடியோக்களை தவறாம தன்னுடைய சமூக வலைதளத்துல அண்ணாமலை அவர்கள் பதிந்து கொண்டுதான் வருகின்றார். திமுக எதிர்ப்புல எனக்கு தெரிஞ்சு சமரசம் எதுவும் பண்ணல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனா பொதுவெளியில் இருக்கிறவங்க தலைவரா இருக்கின்ற தருணத்துல இருந்த ஆவேசமானது இப்ப இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுடைய சகோதரியினுடைய கணவர் சக்கரபாணி அமைச்சர் இருக்கின்றாரே, அவருடன் நெருக்கமா இருக்கின்றார்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யறாங்க. அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக முறைகேடில் ஈடுபட்டிருக்கின்றார். வருமான வரித்துறை வந்தது. நம்ம அண்ணாமலை அவருடைய சகோதரி கணவருடைய ஆபீஸ் வீடு எல்லாம் சோதனையிட்டார்கள். அந்த சோதனை அண்ணாமலைக்கு தெரிந்தும் அண்ணாமலை அவர்கள் அந்த வருமான வரி சோதனையை தடுத்து நிறுத்தவில்லை. ஆனாலும் சோதனைக்கு பிறகு அமைச்சர் சக்கரபாணியும் சரி, அவங்க சகோதரியுடைய கணவரும் சரி, அண்ணாமலை அவர்கள் தான் காப்பாற்றினார். அண்ணாமலை அவர்கள் இப்போது ஊழலுக்கு ஆதரவா இருக்கின்றாரா, திமுக ஆதரவா இருக்கின்றாரா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலையினுடைய சகோதரி கணவருக்கு இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு செய்வதற்கு எங்கிருந்து பணம் வந்தது? அவங்க கணவர் என்ன பிறக்கின்ற போதே பில்லியனரா மில்லியனரா, இல்ல அண்ணாமலை சகோதரியை கட்டி கொடுக்கின்ற போது பல ஆயிரம் ஏக்கராக்கள் நிலமும் சொத்தும் கொடுத்தாங்களா? எப்படி இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு வரி முறைகேடு ஈடுபட முடியும்? வரியே இருநூறு கோடி ரூபாய் என்றால் அப்ப எவ்வளவு சொத்து இவ்வளவு குறுகிய காலத்துல அவங்க சகோதரிக்கும் அவங்க கணவருக்கும் வந்திருக்கும்? யாருடைய பினாமி அவரு? அண்ணாமலையுடைய பினாமியா? இல்லப்பா சக்கரபாணி அமைச்சர் இருக்கின்றாரே அவருடைய பினாமியா அப்படின்னு அந்த காலத்துல ஒரு குற்றச்சாட்டு வந்தது. மூன்றாவதாக என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் மாதா மாதம் கப்பம் கட்டுகின்றார்கள். அந்த கப்பம் கட்டுகின்ற காசுல தான் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஜாலியா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரு ஆள் விடுபட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய செந்தில் பாலாஜி. என்னதான் இருந்தாலும் நீ என்னை எப்படிதான் முடக்கினாலும் சரி என் பங்கு வராது அப்படின்னு சொன்னதுனால நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களே வந்து குறிவைத்தாரு. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இதே துரைமுருகன், ஏவா வேலு, அப்புறமேட்டுக்கா கே என் நேரு, இப்ப பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, இந்த மாதிரி அமைச்சர்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க மீதெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கலையே ஏன்? ஸோ இவங்கெல்லாம் ஊழலே பண்ணலையா? கனிம வளத்துறையில் இருந்து பத்திரப்பதிவு துறையிலிருந்து பல கோடி ரூபாய் முறைகேடு நடப்பது அண்ணாமலைக்கு தெரியுதா? அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சருடைய சொத்து மதிப்பை வெளியிட்டாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டு வருது, எந்த அளவுக்கு கொள்ளடிக்கிறாங்கன்ற விஷயத்தை வெளிப்படுத்தலாமே. வெளிப்படுத்தாத காரணம் என்ன? அண்ணாமலைக்கு மாசம் மாசம் கட்டிங் வருதியா, அந்த கட்டிங் காசை தான் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நின்னா தெரியுமா, அதுல பயன்படுத்தினார் அப்படின்னாங்க. அதற்கு பிறகான குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஈசிஆர்ல இருக்காருப்பா, வாடகை வீடுதான்ப்பா, ஒரு லட்சம் ரூபாய்ப்பா வாடகை, ஆனா கூடுதல் செலவு எவ்வளவு ஆகும்பா, மின்சாரத்துக்கு எவ்வளவு ஆகும்பா, சோ இதுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் எங்கிருந்துப்பா காசு வருது? கேட்டா என்னுடைய நண்பர்கள் தருகின்றார்கள்னு சொல்றாங்க. ஒரு நண்பன் வீட்டு வாடகை ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கின்ற அளவுக்கு அப்பேற்பட்ட நண்பன் யாரு அப்படின்னு அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. சோ இதற்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் உரிய விளக்கம் அவ்வப்போது அளித்து கொண்டுதான் வந்தாருங்க. அதற்கு பிறகு கோவையில போட்டியிட்டார். டெல்லியிலிருந்து தொகுதிக்காக செலவழிக்க வேண்டிய தொகையானது வந்தது. அந்த தொகையை அண்ணாமலையும் செலவழிக்கவில்லையாம், அவருடைய தலைமையில எத்தனை பேர் வேட்பாளர் நின்னாங்களோ அவங்களும் செலவழிக்கவில்லையாம், அவங்கெல்லாம் சுருட்டி விட்டார்கள் என்று சொல்லிட்டு பகிங்கரமான குற்றச்சாட்டு. இது வெளியிலிருந்து வரல, பாஜகவிலிருந்தே வந்தது. அண்ணாமலை அவர்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம், இதில் நாம் ஒன்றும் வெற்றி பெற போறது கிடையாது, திமுகவை தாண்டி செலவழிக்க வேண்டாம், பிறகு கட்சிக்காக செலவு பண்ணுங்க, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டதாக பாஜகவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வந்தது. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் கோவை தொகுதியில் அவருக்கு கொடுத்த காசை அவர் அடக்கிக்கிட்டார். அந்த காசை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிலம் வாங்கியிருப்பதாகவும் சொல்றாங்கப்பா. அதற்கு பிறகு தலைவராக இப்ப அண்ணாமலை அவர்கள் நீடிக்காத தருணத்துல அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சரி மிகப்பெரிய ஒரு சர்ச்சை.
பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா என்று சொல்கின்ற போது பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா இல்லை என்பதெல்லாம் தாண்டி பாஜக தன் தலைமையில் ஒரு கூட்டணி போடணும், பாஜக வெற்றி பெற வேண்டும், பாஜக ஆட்சி வரணும், அதிமுக பாஜக கூட்டணி என்றாலும் கூட நல்லாட்சி தரணும், அதுதான் அண்ணாமலையுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு எதிராக பேசினாரு. ஸோ திமுகவை ஆதரித்து அதிமுக பாஜக கூட்டணியை மட்டப்படுத்தி பேசுகின்றாரு என்ற ஒரு எண்ணம். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை, முரண்பட்டு நிற்கின்றார். அண்ணாமலை முரண்பட்டு நிற்பதனால அவங்க ஆதரவாளர்கள் வந்து தேர்தல் களத்தில் பணியாற்றுவார்களா? நிச்சயமா பணியாற்ற மாட்டார்கள். ஸோ அண்ணாமலை தலைவராக இருந்தால் தான் ஆக்டிவா இருப்பாரா? அவங்களுடைய பரிவாரங்களை ஆக்டிவேட்டா செயல்பட செய்வாரா? இல்லைன்னா ஆக்டிவேட்டே பண்ண மாட்டாரா? அமைதியா இருக்க சொல்லுவாரா? அவருக்கு மட்டுமே ஜால்ரா போட வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். பிறகு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்டா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அண்ணாமலை தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா திமுகவை குஷிப்படுத்துவதற்காக தான், மற்றபடி வேற எதுக்கும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் திமுக குஷிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலை நிலம் வாங்கியிருக்கா தெரியாதா உங்களுக்கு அப்படின்ற புகாரானது எழுந்து வருகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் கூட்டணி விட்டு நாங்கள் வெளியேறதுக்கு காரணம் அப்படின்னு வந்து வெளிப்படையாக நயினார் நாகேந்திரன் மீது டிடிவி குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா அது உண்மை கிடையாது, அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு இணையத்திலும் சரி வைரலாகி கொண்டிருக்குது. அதிமுகவினரும் அந்த குற்றச்சாட்டை வச்சாங்க, திமுகவினரும் பல பேரும் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஏன் பாஜக இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகளும் சில அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்களும் இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. முழுக்க முழுக்க டிடிவியும் அப்புறம் ஓபிஎஸும் அண்ணாமலை மட்டும்தான் இயக்குகின்றார், மற்றபடி யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வெளியேறுங்க கூட்டணி விட்டு என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாரா? இது லாஜிக் எங்கேயோ உதைக்குது. அப்படின்னா எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, அண்ணாமலை தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் என்று சொல்லி அந்த ஆளை அழிச்சு விட வேண்டும் என்று நினைக்கிறாங்களா? எனக்கு தெரியல, ஆனா நீங்க தான் பதில் சொல்லணும். அதற்கு பிறகு இந்தியா டுடே, அந்த இந்தியா டுடேவில் போய் உட்கார்ந்துக்கின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது தமிழகத்துல பெருசா எந்த அதிருப்தியும் இல்லை, இனிமே வந்தாதான் ஆட்சி, இப்போதைக்கு மக்கள் ஆதரவு திமுக இருக்குது அப்படின்னு பேசி போட்டாருன்னு சொல்லிட்டு தினமலரே வந்து பாத்தீங்கன்னா செய்தி வெளியிட்டது. அண்ணாமலை அவர்களை மறுத்தாரு. அந்த ஊடகத்திடத்துல திருத்தி செய்தியை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனால் ஒரு ஊடகமானது அண்ணாமலை தினமலர்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவர், அப்படி தேசியத்தின் பக்கம் நிற்கக்கூடியது, பாஜக பக்கம் நிற்கக்கூடியது தினமலர். அந்த தினமலரானது அண்ணாமலை பேசுனது என்ன என்று தெரியாமையா செய்தி வெளியிட்டிருப்பாங்க? மற்ற ஆளுமைகளுடைய செய்தியெல்லாம் சரியா வருகின்ற போது அண்ணாமலை செய்தி மட்டும் தவறா வெளியிட்டிருப்பாங்களா? அதனால அண்ணாமலை பேசுனது உண்மைங்க. அதனால தான் நம்ம சேகர் பாபு அவர்கள் வந்து அண்ணாமலை எப்படி எல்லாம் பாராட்டி பேசுறா பத்தி எங்களுக்கு நாங்க எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுகின்றோம் என்ற விஷயத்தையும் சொல்றாரு பாத்தீங்களா. திமுக மீது மக்களுக்கு கோபமே இல்லை, ஆன்டி இன்கம்பன்சியே வரல, நல்லாட்சி செய்கின்றார்கள் என்று அண்ணாமலை பாராட்டுறார் பாத்தீங்களா கோயம்புத்தூர்ல அப்படின்னு சொல்லிவிட்டு சேகர் பாபு அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு பாராட்டு பத்திரமே தெரிவித்திருந்தார். இருபத்தி நான்கு மணி நேரம் அண்ணாமலை திமுக திட்டிட்டு இருப்பாரு. இன்னைக்கு அந்த அண்ணாமலை அவர்களே எங்களை பாராட்டுறாருன்னா தெரிஞ்சுக்கங்க நாங்க எந்த அளவுக்கு நல்லாட்சி செய்கின்றோம் என்று சொல்லிட்டு. மொத்தத்துல திமுக எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, திமுக கூட்டணி தான் இப்போது நிலைமைக்கு வெற்றி பெறும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னது அப்படியே பதிவாக இருக்கிறது. ஆனா அண்ணாமலை அவர் மாத்தி சொல்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இந்த திமுக வெற்றி பெறும், திமுக எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொன்ன விஷயமானது நயினார் நாகேந்திர இடத்துல கூட கேள்வியாக கேட்கப்பட்டது பத்திரிகையாளர் மூலமாக. அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, திமுக தான் வெற்றி பெறும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதை தான் அண்ணாமலை சொன்னாரு. ஆனா அண்ணாமலை சொன்னதை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னாரு. ஸோ மொத்தத்துல இன்னைக்கு எண்பது கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட நிலத்தை அண்ணாமலை அவர்கள் வெறுமனே அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கி நாற்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு பத்திரம் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. எண்பது கோடி ரூபாய் நிலத்தை அஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு வாங்குறதுக்கு திமுக எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு கூட போல, வீட்டுக்கே வந்து பத்திரப்பதிவு அலுவலர்கள் பத்திரம் பதிவு செய்துவிட்டு போயிருக்கின்றார்கள். சோ அண்ணாமலை என்ன எம்எல்ஏவா இல்ல ஆளுங்கட்சி நபரா? எதற்கு அண்ணாமலைக்கு திமுக இந்த அளவுக்கு சலுகை காட்டுது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. ஸோ அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல, அந்த ஆதாரம் இருந்தா வீடியோ போடுறியோ இல்லையோ வழக்கு நீதிமன்றத்தில் தொடு, அங்க வந்து அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை கொடுப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாரிதாஸ் இடத்துல கேள்வி கேட்டாங்க. அண்ணாமலை மீது நீ அவதூறு பரப்புன, அந்த அவதூறுக்கு ஆதாரம் இல்லை, அதனால போட்ட வீடியோவை நீ டெலீட் பண்ணிட்டு ஓடிட்ட. கடந்த காலங்களை பாத்தியா இல்ல மாரிதாஸ்? தேவையில்லாம சர்ச்சையாக பேசுவதற்கும் அதே மாதிரி சந்தேகத்தை எழுப்புவதற்கும் வன்மத்தை கக்கிறதுக்கும் அண்ணாமலை இலக்காக மாட்டாரு அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ பிறகு இப்போது மாரிதாஸ் அவர்கள் புதிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கின்றார். நான் பாருங்க, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திமுக இடத்துல விலை போயிட்டார் அப்படின்னு சொல்லும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பெருமாள் சாமி என்கின்ற ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. பிறகு இந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்பாங்க என்பதனால நம்ம அண்ணாமலையுடைய சொந்தக்காரர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில வேலை பார்க்கிறார். அந்த கூட்டுறவு வங்கியில பெருமாள் சாமி கிட்ட வாங்கின நிலத்தை அப்படியே அடமானம் வச்சு அந்த காசு மூலமாகத்தான் நிலத்தை வாங்கினேன் என்று அடையாளம் காட்டுவதற்காக ஊழல் பணத்தை நல்ல பணமா மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நல்ல பணத்துல வாங்கல என்பதற்கு ஒரே உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நிலத்தை கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு பத்திர பதிவே செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த நிலத்தை வெறும் மூணு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வச்சு மூணு லட்சம் ரூபாய் பேங்க்ல வாங்கியிருக்காங்க. என்ன ஐயா, பத்திரப்பதிவே பல லட்சம், ஆனா அந்த சொத்துக்கு மூணு லட்சம் தானே பேங்க்ல கொடுப்பாங்க. அப்படின்னா அது ஏமாற்று வேலை இல்லையா?
தேர்தல் நேரத்தில் எந்த சொத்து வாங்கினாங்க, எப்படி வாங்கினாங்க என்ற விவரமானது தெரியக்கூடாது என்பதற்காக அமைதியாக விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை பத்திரப்பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொல்றாரு. ஸோ கூட்டுறவு பேங்க்ல அவங்க சொந்தக்காரக்கிறாங்க, அவங்கள பிடிங்க. நிலம் கொடுத்தாங்கல்ல, அவங்கள பிடிங்க. ரெண்டாவது அண்ணாமலையை பிடிங்க. இப்படி மூவரையும் பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா எண்பது கோடி ரூபாய் சொத்து கொண்ட அந்த நிலத்தை திமுகவுடைய ஆதரவு காரணமாக அஞ்சு கோடிக்கு வாங்கின விஷயமானது தெளிவாக தெரியும். அப்படி இல்லைன்னா அண்ணாமலை தொட்டம்பட்டியா தொண்டாமுத்துரா ஆ அந்த பகுதியில் நிலம் வாங்கியிருக்காரு இல்லையா, அங்கே ஒரு சென்ட் என்ன விலைன்னு விசாரிங்க. ஒரு சென்ட் அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படி கணக்கு போட்டீங்கன்னா எத்தனை கோடி வருது பாருங்க. அப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ முறைகேடுல ஈடுபட்டிருக்கின்றார். சும்மா இந்த மாரிதாசை மிரட்டலாம் உருட்டலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், பல ஆதாரங்கள் வெளியிடப்படும் சொல்லிட்டு அண்ணாமலையுடைய சொத்து விவரத்தை நம்ம மாரிதாஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கின்றார். இதுக்கு தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விளக்கத்தையே அளிச்சிருக்கிறார். என்ன விளக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இணையதளத்துல ஒரு செய்தியானது உலாவி கொண்டிருக்குது. அந்த செய்தியில துளியும் உண்மை கிடையாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் இயற்கை வேளாண்மை மற்றும் சமூக பணிகள் செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய ஒரு அமைப்பு இருக்கிறது, we the leaders என்ற அமைப்பு. அவங்களும் இயற்கை வேளாண்மை முன்னெடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இயற்கை வேளாண்மைக்காக நாங்கள் உழைக்கிறோம், மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு. அதனால அரசியல் இருக்கின்ற போது குடும்பத்தை பார்க்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. ஆனால் வருங்காலத்துக்கு நாங்கள் எதனா செய்யணும் இல்லையா, அதனால எங்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, எங்கள் மனைவனுடைய பணம் பேங்க்ல கடன் வாங்கினேன், எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்ல நிலம் வாங்கினேன். நான் பேங்க்ல கடன் வாங்கி தான் நிலம் வாங்கினேன் என்பதுக்கான ஆதாரம் என்ன தெரியுமா? ரெண்டு மாசமா நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன். இந்த ஆதாரத்துக்கு மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அடுத்த வாட்டி வருமான வரித்துறை இடத்துல என் சொத்து விவரங்களை தாக்கல் பண்ணி வருமான வரி கட்டுவேன். அப்ப எல்லா விவரங்களும் வெளியே வரும். அது மட்டும் கிடையாதுப்பா. ஏன்னா இப்ப நிலம் வாங்குறதுக்கே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை இவ்வளவு ஊழல் பண்ணிட்டாரு, இது கருப்பு பணம் அப்படின்லாம் வந்து நீங்க கதறீங்க. பன்னெண்டு வருஷமா நேர்மையாக ஆட்சி செய்கின்ற மோடி எங்க இருக்காரு? இங்க மூணு வருஷம் கூட தலைவராக இல்லாதவர் பல கோடி ஊழல் பண்ணியிருக்காரு. மோடியுடன் வந்து அண்ணாமலை ஒப்பிட்டு பேசுறீங்களே, நியாயமாடா அப்படின்னு வேற நீங்க கேக்குறீங்க. அதனால நிலம் வாங்கினதை வச்சு நீங்க இன்னைக்கு சர்ச்சையை கலப்புறீங்க, அவதூறு பரப்புறீங்க, வன்மத்தை கக்குறீங்க. சோ இந்த சந்தேகம்லாம் வேண்டாம். அடுத்தது நான் என்ன வேலை பார்க்க போறேன் தெரியுமா? பிஎம்இஜி என்ற பிரதமருடைய ஸ்கீம்ல ஒரு பால் பண்ண நான் வைக்க போறேன். அது மட்டும் இல்லாம நிதி மேலாண்மை நானும் என்னுடைய மனைவியும் நல்ல இன்ஸ்டியூட்ல படிச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில நம்முடைய இளைஞர்களை வந்து பாத்தீங்கன்னா நிதி மேலாண்மை ஆனவர்களாக இல்ல முதலீடு செஞ்சு தொழில் முனைவோர்களாக மாற்றணும் என்பதற்காக நிதி மேலாண்மை ஒரு நிறுவனத்தையும் தொடங்க போறோம். அதனால இப்ப நிலம் வாங்கிறதுக்கு கதறினவங்க அடுத்தது பால் பண்ணைக்கு எங்கிருந்து காசு வந்தது, நிதி மேலாண்மை ஒரு அமைப்பு தொடங்கியிருக்கீங்களா, அதுக்கு எங்கிருந்து பணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி நீங்க கேள்விலாம் கேட்டுன்னு இருக்காதீங்கடா சாமி, நானே மொத்தத்துக்கும் விளக்கம் அளிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய பொது வாழ்க்கையில நேர்மையா தான் இருந்தேன். எங்கேயுமே ஊழல்லாம் செய்யவே இல்லை.
எதுக்காக இந்த விளக்கம்னு கேட்டீங்கன்னா, சந்தேகத்தை கிளப்பிட்டே இருக்கீங்க, வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால இந்த சந்தேகமும் வேணாம், இந்த வன்மமும் வேணாம். இந்த விஷயத்தை என்னுடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்கள் உங்களுக்கு. என்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணாதீங்க, இந்த விளக்கம் அளிச்சிட்டேன், விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஆர்வ கோளாறு காரணமாக என் மீது அவதூறு பரப்புறாங்களே அவங்களுக்கெல்லாம் விளக்கம் அளிச்சிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. பேங்க்ல கடன் வாங்கியிருக்காராம், அவருடைய பணமும் அவங்களுடைய மனைவியுடைய பணமும் வச்சு நிலத்தை வாங்கியிருக்காராம். எவ்வளவுக்கு நிலத்தை வாங்கின அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றாரு. அதாவது பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பாகவே வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த சொத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் பவர் ஆஃப் அட்டானமஸ் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அதனால பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அண்ணாமலை போக தேவையில்ல. அந்த நில உரிமையை அவங்க மனைவிக்கு கொடுத்தனால அவங்க மனைவி போய் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா மாரிதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சார் இல்லையா, பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கே போகாம பத்திரம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கியா, அதுக்கு நான் ஆதாரம் தட்டுமா? திமுக காரன் எந்த அளவுக்கு சலுகை பண்ணிருக்கேன் பாத்தியா, அண்ணாமலை திமுக கைகூலியா, எப்பயோ மாற்றாரியா, இவரை நம்பியே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லிவிட்டு பேசிக்கிறீங்க அப்படின்னாரு இல்லையா. அதுக்கு தான் என் மனைவிக்கு வந்து பவரை நான் மாற்றி விட்டதுனால அவங்களே போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அவதூறு பரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்துக்கும் தரமான விளக்கம் அளிச்சிருக்கின்றார். ஆனா சந்தேகத்தை கலப்புறவங்க தொடர்ந்து சந்தேகத்தை கலப்பிட்டு தான் இருப்பாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பேங்க்ல கடன் வாங்கினேன்னு சொன்னாரு, எவ்வளவு கடன் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாரா? அவங்க மனைவியுடைய சேமிப்பு என்கின்ற போது எங்கிருந்து பணம் வந்ததுன்னு சொன்னாரா? அவங்க மனைவி சேமிப்பு என்றால் எவ்வளவு அப்படின்னு சொன்னாரா? அண்ணாமலையுடைய பணம் என்கின்ற போது அண்ணாமலையுடைய பணம் எங்கிருந்து வந்தது, எவ்வளவு சேமிப்புன்னு சொன்னாரா? விவரம் எதுவும் தரலையே. அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்க அடிக்கணுமோ அங்க அடிச்சு சக்கரபாணியுடன் கைகோர்த்து கொண்டு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி உதவியுடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து ஊழலில் ஈடுபட்டிருக்காண்டாரு, முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்றவங்க ஆள் இருக்கத்தான் போறாங்க. அதனால அண்ணாமலையே சொல்லிட்டாரு, தேவையில்லாத வேலைலாம் பார்க்காதீங்கடா, ஒழுங்கா வேலையை பாருங்கடா, விட்டுட்டு போய் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. இதுக்கு மேலும் அண்ணாமலை சுத்தி சர்ச்சைகள் நீங்குமா, இல்ல தொடர்ந்து அண்ணாமலையை வச்சு செய்வாங்க? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.